இன்றைக்கி மார்னிங் எழுந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு பால்கனியில் வந்து பார்த்தா மழை தூறிக்கிட்டு இருந்துச்சு. 2 வாரம் வெயில் அடிச்சுது, மறுபடியும் பூனேயில் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹீட்ரு போட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்ட பிறகு தான் சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். காலையில் டீ போட்டு குடித்ததும் அரிசி மட்டும் ஊற வச்சுருந்தேன் சாதத்துக்கு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு எனக்கும் பாப்பாவுக்கும் இடியாப்பம் தான் செஞ்சுருந்தேன். ஊர்லேருந்து கொண்டு வந்த இன்ஸ்டன்ட் இடியாப்பத்தை பாயில் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்டுக்கு இடியாப்பம் வேணான்னாரு, அதனால் மேகி செஞ்சு 3 பேரும் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கு பிறகு வீடெல்லாம் பெருக்கி துணியெல்லாம் துவைச்சிட்ட பிறகு 12 o'clock மேலே தான் சாதம் வச்சுருந்தேன். இன்றைக்கி சாதம் மட்டும்தான் செஞ்சேன். நேற்று காலையில் நான் சாம்பார் செஞ்சுருந்தேன். நைட்டு தோசைக்கு தக்காளிசட்னி செஞ்சுருந்தேன்னா ரெண்டுமே மீதி ஆகிட்டு இருந்துச்சு. இங்கே எனக்கு வந்து டெல்லி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிடச்சிருக்காங்க. அவங்க வாழைக்காய் போட்டு குழம்பு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆக மொத்தம் வந்து எல்லா குழம்புமே வீட்டில் இருந்துச்சு. வெறும் 65 மட்டும் இன்றைக்கி ஃப்ரை பண்ணி சாதம் வடித்து லஞ்சை முடித்தோம். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.